கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் 112:1-2 இப்படி சொல்லுகிறது. அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் சன்னதி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை அதுதான். எவன் ஒருவன் ஆண்டவருடைய கட்டளைகள், ஆண்டவருடைய வார்த்தைகளை கவனிப்பதிலும் அதற்கு செவி கொடுப்பதிலும் அதற்கு கீழ்ப்படிவதிலும் அவைகளிலேயே நிலை நிற்பதிலும் முன் வருகிறானோ அவன் பாக்கியவானாயிருப்பான் என்று சொல்லிட்டு அவனுடைய சந்ததி பலத்திருக்கும். நான் கர்த்தருக்கு பயந்த வாழ்க்கை வாழ்கிறவனாயிருந்தால் என்னுடைய சந்ததி பலத்திருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி சொல்லிட்டு செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். செம்மையானவர்கள் அப்படின்னா யாரு? ஆண்டவர் பிரியப்படக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய மக்களாக நான் என்னை மாற்றிக்கொள்வேனே என்றால் என்னுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நான் ஆசீர்வதிக்கப்படுவது மாத்திரமல்ல, என்னுடைய தலைமுறை, என்னுடைய வம்சம், என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்வோமே என்றால் நிச்சயமாகவே அது நமக்கு ஆசீர்வாதமான ஒன்றாக இருக்கும். தலைமுறை தலைமுறை நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வாதமாய் இருப்பதற்குரிய வாய்ப்புகளை ஆண்டவர் நமக்கு கிருபையாக தருகின்றவராக இருக்கிறார். இரண்டாம் வசனத்தினுடைய வரி, முதல் வரி சொல்லுகிறது பாருங்கள், அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும் என்று போடப்பட்டிருக்கிறது. அவனுடைய சந்ததி பூமியில் பலத்திருக்கும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் இந்த பூமியிலே பலத்திருப்பதற்குரிய பலனை கிருபையாக தந்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது நாங்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய சந்ததியும் பலத்திருக்க, எங்களுடைய வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்பட அது காரணமாக இருக்கிறதே என்கிற உணர்வோடு கூட ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதனால் வரக்கூடிய மேன்மைகளை கூறுவது மாத்திரமல்ல, அவைகளை அனுபவிக்கக்கூடிய மக்களாய் எங்களுடைய வாழ்வை மாற்ற நீர் எங்களுக்கு கிருபை தாரும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.